Hey guys, நான் Biyalish. So welcome to another episode of Fire and Hammer. எல்லாரும் சந்தோஷமா சேஃபாக இருப்பேன் நான் நம்புகிறேன். இன்றைக்கு நான் உங்களோட எதை பற்றி பேசலாம் இருக்கிறேன் என்றால், ஹெட் ஆஃப் our home, வீட்டின் தலை. இந்த வீட்டின் தலையை பற்றி பேசுறதுக்கு முன்பதாக நாங்கள் ஒரு காரியத்தை சிந்திக்க வேண்டும் நான் விரும்புகின்றேன். என்னவென்றால், நாங்கள் எல்லாரும் கிறிஸ்தவர்கள் இல்லையா? கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும், பரிசுத்தமாக இருக்க வேண்டும். ஆனால் எங்களுடைய இந்த பரிசுத்தத்திற்கு குழப்பத்தை ஏற்படுத்தும் விதமாக நாங்கள் அதிகளவான போராட்டங்களையும் அதிகளவான குழப்பங்களையும் சந்திக்கின்ற இடம் எது தெரியுமா? எங்களுடைய வேலைத்தளமா, அல்லது நாங்கள் படிக்கின்ற பாடசாலை அல்லது கல்லூரியா, அல்லது நாங்கள் போகிற பொது வெளியிடங்களா? இல்லை, எங்களுடைய வீடு தான். ஒரு இடத்திலிருந்து ஆழமாக யோசித்து பார்த்தீர்களா இருந்தால், நாங்கள் அதிகளவான நேரத்தை செலவிடுவது எங்களுடைய வீடு தான். அதே வீட்டில் தான் எங்களுடைய பரிசுத்தத்திற்கு குழப்பத்தை ஏற்படுத்தும் வண்ணமாக அநேகம் போராட்டங்கள், அநேகம் குழப்பங்கள், அநேகம் சோதனைகள் ஏற்படுகின்றது. உதாரணமாக சொல்ல வேண்டுமா இருந்தால், தனிப்பட்ட ஆவிக்குரிய ஜீவியத்தை வீட்டில் மெயின்டைன் பண்ணுவது கூட கஷ்டம்தான். தனியாக ஜெபித்து வேதத்தை வாசிக்கலாம் என்று ரூமுக்குள்ளே போனால் ஒரு ஆள் ஒரு பக்கத்தில் சத்தம் போட்டு கொண்டிருக்கும், இன்னொரு ஆள் வீட்டு வேலை அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கும். இந்த மாதிரி 1000 டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மட வீடு தானே, நம்மட குடும்பம் தானே அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்க்கின்ற, பேசுகின்ற, செய்கின்ற, நாங்கள் கேட்கின்ற காரியங்கள் எங்களுடைய பரிசுத்தத்திற்கு குழப்பத்தை ஏற்படுத்தும் வண்ணமாக அமைவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. மேலும் சொல்ல வேண்டுமா இருந்தால், நாங்கள் செய்யக்கூடாத அந்தரங்கமான பாவங்களை கூட அநேகமான நேரங்களில் எங்களுடைய வீட்டிலிருந்து தான் நாங்கள் செய்திருப்போம். இப்ப நான் சொன்னது என்னவோ 3 உதாரணம் தான். ஆனால் நாங்கள் எங்களுடைய வீட்டிலே எங்களுடைய பரிசுத்தத்திற்கு எதிரான குழப்பங்களையும் போராட்டங்களையும் அநேக சந்தர்ப்பங்களில் நாங்கள் அனுபவித்திருப்போம். எங்களுடைய பரிசுத்தத்தை நாங்கள் காத்து கொள்வதற்காக எங்களுடைய வீட்டிலே தான் நாங்கள் அநேகம் தரம் போராட வேண்டி இருந்திருக்கலாம். ஆனால் நான் இப்படியெல்லாம் சொல்றதற்காக எங்களுடைய வீடு தான் எங்களுடைய பரிசுத்தத்திற்கு, எங்களுடைய ஆவிக்குரிய ஜீவிதத்திற்கு எதிரி என்று நான் சொல்ல வரவில்லை. வீட்டில் இருக்கும்போது தான் எங்களால் குடும்ப ஜெபம் செய்ய முடியும். வீட்டில் இருக்கும்போது நாங்கள் சந்தோஷமாக குதூகலமாக ஆடி பாடி அகமகிழ முடியும். இந்த மாதிரியான பல காரியங்களை செய்வதன் மூலம் எங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியத்தை நாங்கள் ஆரோக்கியமான முறையில் வீட்டில் வளர்த்து கொள்ள முடியும். ஆனாலும் நாங்கள் வீட்டிலே தான் அதிகளவான ஆவிக்குரிய போராட்டங்களையும் குழப்பங்களையும் நாங்கள் சந்திக்கின்றோம். நீங்க நம்பலாட்டியும் அதுதான் உண்மை. இந்த மாதிரி எங்களுடைய வாழ்க்கையில பெரிதளவான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகின்ற இந்த வீட்டுக்கு ஒரு தலைவர் இருக்க வேண்டுமா இல்லையா? இருக்கதான் வேண்டும். அந்த தலைவர் தான் இயேசு. எஸ், இயேசுவே எங்கள் வீட்டின் தலைவர்.
அவரை நாங்கள் தலையாக, தலைவராக, மையமாக வைத்து அவரை எங்களுடைய குடும்பத்தை வழிநடத்த அனுமதிக்கும் போது அவர் எங்களுடைய வாழ்க்கையில, எங்களுடைய குடும்பத்துல, எங்கள் குடும்ப அங்கத்தவர்களுடைய வாழ்க்கையில பெரிதான வல்லமையான அதிசயமான காரியங்களை செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கின்றார். அவர் எங்களுடைய வீட்டின் தலைவராக இருந்தால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன பேச வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், எதை பார்க்கக்கூடாது, எதை பார்க்க வேண்டும், இந்த மாதிரி பல காரியங்களை எங்களுக்கு வழி நடத்துவார். நாங்கள் அந்தரங்கமான பாவங்களில் ஈடுபடும் போது அவர் எங்களை கண்டித்து உணர்த்துவார், எங்களை அவர் கைட் பண்ணுவார். வழி தப்பி போகும்போது அவர் எங்களை சரியான வழியிலே நடத்துவார். இந்த மாதிரி எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில எந்த அளவுக்கு ஆண்டவர் முக்கியமோ அது போல எங்களுடைய குடும்பத்திலையும் ஆண்டவர் முக்கியம். எங்களுடைய குடும்பத்திலையும் இயேசு கிறிஸ்து முக்கியம். எங்களுடைய குடும்பத்துல அவர் மையமாக இருக்க வேண்டும். அவரை மையமாக வைத்துதான் சகல காரியங்களும் சுற்றி நடக்க வேண்டும். ஏனென்றால் இயேசுதான் எங்கள் ஒவ்வொருவருடைய வீட்டின் தலைவராக இருக்க வேண்டும். அவர்தான் எங்கள் ஒவ்வொருவருடைய வீட்டின் தலைவர். ஸோ கைஸ், இன்றைக்கு நான் உங்களுடைய ஷேர் பண்ண நினைத்த காரியம் இதுதான். இயேசுவை நாங்கள் எங்கள் வீட்டின் தலைவராக தெரிவு செய்ய வேண்டும். அவர் எங்கள் வீட்டின் மையமாக இருக்க வேண்டும். நாங்கள் எங்களுடைய வீட்டிலே என்ன காரியம் செய்தாலும் அது ஆசீர்வாதமாக முடிய வேண்டுமாக இருந்தால் அவர் எங்கள் வீட்டின் தலைவராக இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்தான் எங்களை படைத்த அப்பா, அவர்தான் எங்களை ரட்சித்த இயேசு கிறிஸ்து. ஸோ கைஸ், இன்றைக்கு நான் உங்களுடைய ஷேர் பண்ண நினைத்த காரியம் இதுதான். இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் நான் நினைக்கின்றேன். அப்படி ஆசீர்வாதமாக இருந்தால் share with your friends and family. தினமும் ஜெபித்து வேதத்தை வாசித்து தியானித்து இயேசுவை எங்கள் வீட்டின் தலைவராக, இயேசுவை எங்கள் வீட்டின் மையமாக வைத்து நாங்கள் எங்கள் வாழ்க்கையை ஓட்டுவோம். அவர் எங்களை வல்லமையாக எடுத்து பயன்படுத்துவார், எங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் நான் உங்களை இன்னொரு சந்திக்கும் வரைக்கும் stay safe, be happy, God bless you, love you all, bye.